என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்ற இந்த விஷயம் என்னவென்று நீ செவிகொடுத்து கேட்க வேண்டும். ஏனென்றால் நீ கேட்கக்கூடிய இந்த விஷயம் உன்னுடைய பல நாள் பிரச்சனைகளுக்கும் இப்பொழுது நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு துன்பத்திற்கும் முற்றுப்புள்ளியை வைக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அதனால் உன் அப்பன் கருப்பன் உனக்கு என்ன சொல்ல வந்திருக்கிறேன் என்பதனை நீ செவி கொடுத்து கேட்டு அதற்கான தீர்வையும் பெற நினைத்து விட்டாயானால் நான் சொல்ல வந்ததை உனக்கு நிச்சயமாகவே நான் தெளிவாகச் சொல்லி விடுவேன். என் குழந்தையே, கருப்பன் உன் முன்னால் வந்து நிற்கும் நேரம் உன் காலுக்குள் இருக்கின்ற செய்வினை ஒன்று உன்னுடைய அழிவை பார்க்க துடித்து கொண்டிருக்கின்றது. இதை நான் உன்னிடத்தில் தனிமையில்தான் சொல்ல வேண்டும் என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் எல்லோரும் கேட்கும்படி இந்த விஷயத்தை நீ தெரிந்து கொண்டாயானால் உண்மையில் உனக்கு இது போன்ற வினையை செய்ய நினைத்தவரும் உன் அருகில்தானே இருக்கின்றார். அப்படியானால் அவர் சுதாரித்துக் கொள்வாரல்லவா? அதனால் தான் கருப்பன் இதனை உனக்கு தனிமையில் சொல்ல வேண்டும் என்று சொல்லி இருக்கின்றேன். என்னவென்றும் ஏதுவென்றும் நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உனக்கு நான் செய்யக்கூடிய விஷயங்களை எல்லாம் சரியாக செய்ய வேண்டிய காலம். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்களை நீ என்னவென்று உணர்ந்து கொண்டால் உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். உனக்கு கிடைக்க வேண்டிய எல்லா உண்மைகளையும் நீ என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். நான் இருக்கும் பொழுது, இந்த கருப்பன் நான் உன்னோடு இருக்கும் பொழுது உன்னை சுற்றி வருகின்ற எப்படிப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அவை ஒன்றுமில்லாமல் போகத்தான் செய்யும். ஆனால் இது போன்ற விஷயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற சூழ்நிலைகளை நிச்சயமாக நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் உனக்கு சொல்லித் தருகின்ற விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலைகளையும் உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்ல வேண்டிய காலகட்டம். உனக்கு எல்லாவற்றையுமே என்னவென்று புரிய வைக்க வேண்டிய காலகட்டம். உன்னுடைய நம்பிக்கை உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதுதான் கருப்பன் பலமுறை உனக்கு சொல்லி இருக்கின்ற விஷயம். அப்படியானால் அதையும் தாண்டி ஒரு விஷயம் இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது என்றால் நிச்சயமாக இது உன்னோடு உடனிருப்பவர்களால் உனக்கு ஏற்படுத்தப்பட்ட விஷயங்கள் என்பதனை நான் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் ஆணித்தரமாக எடுத்துச் சொல்கின்றேன். கருப்பன் நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமுமே உனக்கு சரியாகத்தான் நடந்து கொண்டிருந்தது. நான் எல்லா விஷயங்களிலுமே கவனமாகத்தான் உன்னை அழைத்து கொண்டு வந்திருந்தேன். ஆனால் சட்டென்று ஒரு நொடியில் நீ பிறண்ட இடம், அந்த இடத்தில் ஏறியது உன்னுடைய காலுக்குள் செய்வினை.
ஆக காரணம் நீதான் என்பதனை கருப்பன் மீண்டும் மீண்டும் உனக்கு எடுத்துச் சொல்கின்றேன். இது நடந்தது எப்படி, என்ன காரணத்தினால் இது நடந்தது, இது நடந்ததனால் உனக்கு என்ன இப்பொழுது எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் அப்பன் கருப்பன் ஒவ்வொரு நிலையிலுமே உனக்கு செய்யக்கூடிய விஷயங்களை எல்லாம் நான் சரியாகத்தான் தந்து கொண்டிருக்கின்றேன் என்றால் உன் பக்கம் நடந்த தவறை நீதானே ஒத்துக்கொள்ள வேண்டும். இந்த நிலையில் நீதான் உன்னை காப்பாற்றிக் கொள்ள முன் வந்து நிற்க வேண்டும். என்ன நடப்பதாக இருந்தாலுமே இவை எல்லாவற்றையுமே நான் உனக்கு சரியாகவும் முறையாகவும் எடுத்துச் சொல்கிறேன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இதை உன்னோடு உடனிருப்பவர்கள் எல்லாம் கவனித்து கொண்டிருக்கிறார்கள். ஏதோ ஒன்று எப்பொழுதுமே உனக்கான உதவிகளை தந்து கொண்டிருக்கின்றது. அப்படியானால் இதை தடுத்து நிறுத்தினால் போதும், உனக்கு எந்த நன்மைகளும் நடக்காமல் தடுத்து நிறுத்திவிட முடியும். இது போன்ற எண்ணம் கொண்டும் இது போன்ற சிந்தனை கொண்டும் உன்னை இந்த வாழ்க்கையில் தொடர்ந்து வருகின்றவர்களை நான் அடையாளம் கண்டுபிடித்து விட்டேன். இவர்களை உனக்குத்தான் கண்டுபிடிப்பதற்கு கால தாமதமாகிக் கொண்டிருக்கின்றது. ஏன் இன்னமுமே நீ கண்டுபிடிக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த நொடி இந்த நேரம் உன் அப்பன் கருப்பன் இதற்கு ஒரு மிகப்பெரிய அளவிலான தீர்வுகளோடு வந்திருக்கின்றேன். நான் உனக்கு யார் என்று அடையாளப்படுத்துகிறேன். அவர்கள் செய்த காரியம் என்னவென்றும் சொல்கிறேன். அதே நேரம் இதிலிருந்து நீ எப்படி மீண்டு வர முடியும் என்பதனையும் நான் உனக்கு சொல்கின்றேன். என்னுடைய வார்த்தைகளை நீ உண்மையாகவே மதித்திருக்கும் பட்சத்தில், என்னுடைய வார்த்தைகளை கேட்டு உனக்கானவற்றை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில், இன்று இந்த கருப்பனின் வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் உனக்கிருக்கின்ற இந்த தீய வினைகளிலிருந்து உன்னை மீட்டெடுத்து விட வேண்டும். இந்த தீய வினைகளிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வந்து விட வேண்டும். மீண்டும் மீண்டும் இது போன்ற பிரச்சனைகளுக்குள்ளும் இது போன்ற சிக்கல்களுக்குள்ளும் நீ சிக்கி தவிப்பதை நான் ஏற்றுக்கொள்ள விரும்பவில்லை. உன்னோடு இருந்து உன்னை பதம் பார்க்க நினைக்க இந்த மனிதர்களை நான் அடையாளப்படுத்திய பிறகாவது நீ அவர்களிடத்திலிருந்து உன் வாழ்க்கையை மீட்டெடுக்க துணிந்து விட வேண்டும். சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் பயன்படுத்தி கொண்டு உன்னை வேதனைப்படுத்த இவர்கள் துடிக்கிறார்கள். உனக்கு காயங்களை கொடுக்க இவர்கள் துடிக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் தாண்டிய ஒரு மாற்றத்தை நான் உனக்கு நடத்த வேண்டும் அல்லவா? உன் காலுக்குள் இவர்களால் எப்படி செய்வினை கொண்டு சேர்க்கப்பட்டது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு நடப்பதற்கு என்ன காரணம் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உன்னுடைய நிலையை அறிந்து, உன்னுடைய சூழ்நிலையை அறிந்து உனக்கு வேண்டும் என்றே பல இன்னல்களையும் சோதனைகளையும் கொடுக்க நினைக்கின்ற இந்த மனிதர்களுக்கு மத்தியில் நிச்சயமாக நீ எல்லாவற்றையுமே சரியாக பெற்றுக்கொள்ள துணிந்து நிற்க வேண்டும்.
இவர்கள் செய்வதற்கு நிச்சயமாக வருத்தப்படவில்லை அல்லவா? எந்த காரியத்தையும் செய்வதற்கு இவர்கள் மனம் வருந்தவில்லை அல்லவா? இன்னொருவருக்கு காயங்களை கொடுக்கிறோமே என்று இவர்கள் யோசிக்கவில்லை அல்லவா? எல்லாவற்றையும் தெரிந்துதானே செய்திருக்கிறார்கள். இன்னொருவருக்கு காயத்தை கொடுத்து அதிலிருந்து வேதனைகளை அவர்கள் அனுபவிக்க வேண்டும் என்று முழுமையான எண்ணத்தோடு தானே அதை செய்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது நாம் இவர்களிடத்தில் இரக்கத்தை எதிர்பார்த்து என்ன பலன்? இவர்கள் இதை ஏன் செய்தார்கள் என்று அதை அவர்களிடத்தில் கேட்டு என்ன பலன் இருக்கிறது? எந்த பலனும் கிடையாது. அதனால் இந்த நேரம் நான் உனக்கென்று தரக்கூடிய இந்த விஷயம் ஒட்டு மொத்தமாக இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையை எப்படியெல்லாம் மாற்றி இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஒட்டு மொத்தமாகவே இவர்கள் யோசித்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் பல கஷ்டங்கள் தான் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டிருந்தது. மேலும் மேலும் உன்னால் எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியாமல் திகைத்துத்தான் நீ நின்று கொண்டிருந்தாய். இது போன்ற ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையில் நடத்த இவர்கள் எடுத்த முயற்சிகள் ஒவ்வொன்றும் இவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை அல்லவா கொடுத்து விட்டது. காரணம், இவர்களின் வார்த்தையை நீ நம்பிக்கையோடு கேட்டதுதான். இவர்களினுடைய வார்த்தைகளுக்கு நீ செவி கொடுத்ததுதான். இவர்கள் சொல்வது எல்லாம் உண்மை என்று நீ நம்பியதுதான். என் பிள்ளையே, வாழ்க்கையில் ஒரு முக்கியமான கட்டம் வந்தது. எல்லா நிலையிலும் உன்னோடு இருந்து உன்னை அழைத்துச் சென்ற இந்த கருப்பன் அந்த இடத்திலும் உன்னை அழைத்து வந்து கொண்டிருந்த நேரத்தில்தான் நீ என் கையை தட்டிவிட்டு இடறி கீழே விழுந்தாய். கீழே விழும் நிலையில் உன்னை ஒருவர் தாங்கி பிடித்தார் என்று சொல்லி அவர்களோடு நீ நல்லபடியான ஒரு பழக்கத்தை வளர்த்து கொண்டாய். கருப்பனும் சரி, இவர்களிடத்திலிருந்து இவர்கள் ஒரு பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும், நாமும் நல்லபடியாக கையை அழைத்து சென்று கொண்டிருந்தால் வாழ்க்கை பாடத்தை நம் பிள்ளை எப்படித்தான் கற்றுக்கொள்வது என்று சொல்லித்தான் நான் அந்த இடத்தில் கையை விட்டு பார்த்தேன். ஆனால் நீ விழுகின்ற நிலையில் உன்னை தாங்கி பிடித்தவர் யார் என்பது உனக்கு அந்த நேரத்தில் தெரிந்திருந்தாலும் கூட கை கொடுத்து விட்டார்களே, இவர்கள் தானே நமக்கான உதவிகளை செய்திருக்கிறார்கள் என்று சொல்லி அவர்களின் மீது நீ நம்பிக்கை வைத்தாய். உண்மை, அவர்கள் எந்த சூழ்நிலையிலும் உனக்கு நல்லது செய்யக்கூடிய எண்ணங்கள் கொண்டவர்கள் அல்ல. எப்பேற்பட்ட நிலையிலும் உனக்கு நன்மைகளை செய்ய இவர்கள் எண்ணி விடுபவர்களும் அல்ல. அது போன்ற ஒரு நேரத்தில் நீ எந்த இடத்திலும் உன்னுடைய நம்பிக்கையை விட்டுவிடாமல் இருந்திருக்க வேண்டும். இவர்களின் மீது நீ கொண்ட நம்பிக்கையை முதலில் நீ குறைத்திருக்க வேண்டும். ஆனால் நீ என்ன செய்தாய் தெரியுமா? தெய்வத்தின் மீது வைத்த நம்பிக்கையை குறைத்துவிட்டு இவர்களின் மீது வைத்த நம்பிக்கையை நீ அதிகப்படுத்தி விட்டாய். இவர்களின் மீது அதிகமான நீ சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொண்டாய். இது நாளடைவில் உனக்கு எப்படிப்பட்ட தாக்கத்தை உருவாக்கி இருக்கிறது தெரியுமா? நம்முடைய சேர்க்கை எப்படி இருக்கின்றதோ நாம் யாரோடு பழகுகின்றோமோ அவர்களைப் போலத்தான் நம்முடைய குணங்களும் மாறும். அவர்களைப் போலத்தான் நம்முடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் மாறிக்கொண்டே இருக்கும். அப்படி நடக்கும் பொழுது இவர்கள் உன்னோடு பேசி பேசியே முழுக்க முழுக்க உனக்குள் எதிர்மறை எண்ணங்களை கொண்டு வந்து விட்டார்கள். முழுக்க முழுக்க உனக்குள் இருந்த நேர்மறையான சிந்தனைகளை எல்லாம் அழித்து எந்த காரியத்தில் காலடி எடுத்து வைத்தாலும் அது நடக்கவே நடக்காது என்பதனை உனக்கு உணர்த்தி எந்த செயல்களையும் செய்ய விடாமல் உன்னை தடுத்து நிறுத்தி விட்டார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை உனக்கு கொடுத்த இவர்கள் செய்த வினைதான் உன் காலுக்குள் செய்த அந்த செய்வினை. எந்த ஒரு நிலையிலும் உன்னை முன்னேற விடாமலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாமலும் உன்னை தடுத்து நிறுத்தியவர்கள் இவர்கள் அல்லவா? உனக்குள் தோன்றிய பல விஷயங்களுக்கு நிச்சயமான பதிலை பெற முடியாமல் உன்னை இவர்கள் மிகுதியாக வேதனைப்படுத்தினார்கள். மேலும் மேலும் உனக்குள் காயங்களை கொடுத்தார்கள். நீ செய்ய நினைக்கின்ற எந்த ஒரு செயலிலும் உனக்கு வெற்றி கிடைப்பதை இவர்கள் தடுத்து நிறுத்தினார்கள். உனக்குள் இருந்து எல்லாவற்றையுமே இவர்கள் தடுத்து நிறுத்த செய்த முயற்சி முதலாவது உன் காலை நகர்த்த விடாமல் உன்னை முடக்கியதுதான். எதை செய்தாலும் வெற்றி கிடைக்கவில்லை என்றால் ஒரு மூலையில் முடங்கிவிட வேண்டிய நிலைமைதானே என்று என் பிள்ளை நீ யோசிக்க தொடங்கி இருந்தாய். அப்படித்தான் நீயும் முடங்கவும் நினைத்து விட்டாய். இப்படி உன்னுடைய ஒவ்வொரு விஷயங்களும் உன் வாழ்க்கையில் இருந்து உனக்கு கொடுத்த துன்பங்கள் உன்னை மேலும் மேலும் வேதனைப்படுத்தி உன்னை மிகுதியான அளவில் காயப்படுத்தி விட்டது. இந்த நேரம் இந்த நொடி கருப்பன் உனக்காக உன் முன்னால் வந்து நின்றதோடு மட்டுமல்லாமல் உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களையும் நான் என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்ல துணிந்திருந்தேன். உன்னோடு நான் இருக்கும் நேரம் உனக்கு எல்லாமுமே சரியாக கிடைக்க வேண்டும். கருப்பன் எதை சொன்னாலும், கருப்பன் எந்த ஒரு விஷயத்திற்காக உன்னை வழிநடத்தி இருந்தாலும் அதை நீ அந்த இடத்தில் கவனமாக பெற்றிருக்க வேண்டும். தேவையில்லாத மனிதர்களினுடைய சகவாசம் இன்று உன்னை எங்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது என்று பார்த்தாயா? இன்று உன்னை எந்த செயலையும் செய்ய விடாமல் தடுத்து நிறுத்தி இருக்கிறது என்பதனை நீ கவனித்தாயா? ஏறக்குறைய பல முயற்சிகளை வெற்றி பெறுகின்ற அளவிற்கு நீ நெருங்கிக் கொண்டிருந்தாய். ஆனால் இவர்களினுடைய வார்த்தைகளும் இவர்களினுடைய பேச்சுக்களும் இன்று அந்த வெற்றியை உனக்கு கொடுக்காமல் தடுத்து நிறுத்திவிட்டது. அந்த வெற்றிக்கு அருகில் உன்னை கொண்டு செல்லாமல் அது தடுத்து நிறுத்திவிட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
அப்பன் உன் முன்னால் நிற்கும் இந்த நேரத்தில் உனக்கானவை ஒவ்வொன்றையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? கருப்பன் எதற்காக உன்னை தேடி வருகிறேன் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் பிள்ளை தடமாறிவிட்டது, என் பிள்ளையின் கால்கள் தடுமாற்றத்தை கண்டுவிட்டது என்பதனை கருப்பன் உணர்ந்த பிறகு அதனை உடனடியாக உனக்கு சொல்லிவிட நான் ஓடோடி வந்திருந்தேன் அல்லவா? என் குழந்தையே, இது எல்லாமுமே உனக்கு இந்த வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மனநிலையில் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கத்தான் உன்னை தேடி வந்தது. மிகப்பெரிய மாற்றத்தை உனக்கு கொடுக்கத்தான் உன்னை தொடர்ந்து வந்தது. இதனை நீ உணர்ந்திருக்க வேண்டும். இதனை நீ புரிந்து கொண்டிருக்க வேண்டும். உன்னோடு நிற்கும் இந்த நேரங்களை நீ என்னவென்று நிச்சயமாக செயல்படுத்தி இருக்க வேண்டும். நான் இருக்கும் நேரத்தை நீ சற்று கவனித்திருந்தாயானால், நான் இருக்கும் தருணத்தை நீ சற்று உணர்ந்திருந்தாயானால், உனக்கென்று நான் கொடுக்கும் எல்லாமும் நிச்சயமாக உன்னை உண்மைக்கு அழைத்து சென்று உன்னை சந்தோஷப்படுத்தி இருந்திருக்கும். ஆனால் இன்று உன் கால்கள் தடமாறி சென்றதைக் கண்டு கருப்பன் மிகுந்த வேதனையுற்றேன். உடனடியாக என் பிள்ளையை இதிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்று நான் எடுத்து வைத்த முதலாவது அடி என் பிள்ளை உனக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாக மாறியது. ஆனாலும் இவர்கள் உன்னை விடுவதாக இல்லை. நீ எப்பொழுதுமே உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு அடிகளையும் எடுத்து வைக்கும் பொழுதும் இவர்கள் உன் முன்னால் வந்து நின்று கொண்டு அதை தடுத்து நிறுத்துவதையும் நான் கண்டு கொண்டுதான் இருக்கின்றேன். என் குழந்தையே, உனக்கு சந்தேகமே வரவில்லையா இவர்களின் மீது? நாம் செய்ய நினைக்கின்ற எந்த ஒரு காரியங்களையுமே செய்ய விடாமல் ஒருவர் தடுத்து நிறுத்துகிறாரே. எல்லா நிலையிலும் இதை எதிர்மறையான விஷயங்களையே நமக்கு சொல்கிறாரே. அப்படியானால் இதில் இருக்கின்ற சூட்சமத்தை நீ ஏன் அறிந்து கொள்ள முயற்சி செய்யவில்லை? உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயத்தை ஏன் நீ தெரிந்து கொள்ள முயற்சி செய்யவில்லை? ஏதோ ஒன்று மேலும் மேலும் உனக்கு மிகப்பெரிய ரணத்தை கொடுப்பதை உன்னால் உணர முடியவில்லையா? இவர்கள் உன் வாழ்க்கையில் வேண்டும் என்றே செய்கின்ற இந்த விஷயத்தை உன்னால் புரிந்து கொள்ள முடியவில்லையா? என் குழந்தையே, அந்த நேரத்தில் இவர்கள் உனக்கு கை கொடுக்கும் பொழுதே உன் காலை வாரிவிடத்தான் என்பதனை கருப்பன் புரிந்து கொண்டுதான் உன்னை தொடர்கின்றேன். ஏனென்றால் ஒரு எல்லைக்கு மேலும் விட்டுவிட முடியாது. நீ வாழ்க்கை பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் நினைத்தேனே தவிர நீ வாழ்க்கையை தொலைத்துவிட்டு நிற்க வேண்டும் என்று இந்த கருப்பன் நினைக்கவில்லை. அதனால்தான் கருப்பனும் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தேன். இந்த நேரத்தில் நான் தெரிந்து கொண்ட விஷயங்களும் இந்த நேரத்தில் நான் கண்டு கொண்ட விஷயங்களும் உண்மையிலேயே இவர்களை யாரென்று எனக்கும் தெளிவுபடுத்தி இருக்கின்றது. நான் இந்த பிள்ளைகளின் மீது ஒரு சிறு நம்பிக்கை வைத்திருந்தேன். என்ன தெரியுமா? தெய்வத்தின் மீது இவர்களுக்கு பயம் இருக்கும். அதனால் ஒரு எல்லைக்கு மீறி யாருக்கும் எந்த காயங்களையும் இவர்கள் கொடுக்க மாட்டார்கள் என்று. ஆனால் இப்பொழுதுதான் உன் கருப்பன் புரிந்து கொண்டேன். தெய்வத்தின் மீது இவர்களுக்கு எந்த பய உணர்வும் இல்லை. தெய்வத்தை கண்டு இவர்களின் மனதில் எந்த சிந்தனைகளும் இல்லை. மாறாக தெய்வத்தின் மீது இவர்கள் தெய்வம் தனக்கு உதவி செய்யும் என்றுதான் எண்ணுகிறார்கள். தான் செய்வது தவறு என்று தெரிந்த பிறகும் கூட இவர்களுக்கு தெய்வம் உறுதுணையாக நிற்கும் என்று நினைப்பதில் என்ன பலன் இருக்கிறது? இவர்களை எப்படி தெய்வம் காக்கும் என்று இவர்கள் நம்புகிறார்கள் என்பதைத்தான் இந்த கருப்பன் எனக்கும் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆக மொத்தத்தில் இவர்கள் எப்படியும் தெய்வத்தை மதிக்காமல் தெய்வத்தினுடைய அன்பை பெறுவதற்கு தயாராக இல்லாமல் தான் நினைத்ததை தான் யோசித்ததை இந்த வாழ்க்கையில் பெற வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே மிகுதியாக கொண்டிருந்தார்கள். இதனால் அவர்கள் செய்த சூழ்ச்சிகளும் அவர்கள் நினைத்த விஷயங்களும் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் மிகுதியான அளவில் பாதிப்பை உனக்கு ஏற்படுத்தியது என்பதுதான் உண்மை. இப்பொழுது கருப்பன் இதற்கு மேலும் இவர்களுக்கு அனுமதி கொடுக்க முடியாது. இனிமேலும் போனால் உன்னுடைய கால்கள் தொடர்ச்சியாகவே செயலிழந்து போய்விடும். எந்த விஷயமும் உனக்கு பழகிவிட்டது. எப்படி தெரியுமா? எது நடப்பதாக இருந்தாலுமே இனி அவர்கள்தான் உனக்கு சொல்ல வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. நீயாகவே உனக்குள் ஒரு எண்ணத்தை கொண்டு வந்து விடுவாய். நமக்கு நடக்காது, நமக்கு ஏன் கிடைக்கப் போகிறது அப்படி சொல்லி உனக்குள் நீயே ஒரு எண்ணத்தை வளர்த்து கொள்வாய். இப்படியாக ஒரு எண்ணம் மேலும் மேலும் உனக்குள் இருந்து உன்னை தீய பாதையில் அழைத்து சென்று விடுகிறது. அதனால் இனிமேலும் இந்த கருப்பன் விட்டு வைப்பதாக இல்லை. என் பிள்ளையை, எந்த ஒரு விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் செய்யும் பொழுது யாரால் உனக்கு என்ன தடங்கல்கள் வருவதாக இருந்தாலும் அந்த தடங்கல்களிலிருந்து உன் வாழ்க்கையை மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பு உன்னுடையது. அதிலிருந்து உன்னுடைய சூழ்நிலைகளை எல்லாம் மாற்ற வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. எந்த இடத்திலும் எதையும் தாண்டி என் பிள்ளை நீ வாழ்ந்துவிட துடிக்க வேண்டும். அதை விடுத்து அவர் சொன்னார் இவர் சொன்னார் என்பதற்காக நீ பின்வாங்கி நிற்பது நியாயமாகுமா? நீ உன் காலடிகளை பின்னெடுத்து வைப்பது நியாயமாகுமா? இதை இனியாவது உணர்ந்து கருப்பனின் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து உன்னை சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகளிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை மீட்டெடுக்க நீ தயாராகிவிட வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொள்ள நீ தயாராகிவிட வேண்டும். நான் இருக்கும் நேரம் உனக்கு எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் வருகின்ற காலம் அத்தனையிலும் உனக்கு முயற்சிகளுக்கு பலன் கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
நீ முயற்சி செய்தால் உனக்கு எதுவும் கிடைக்காது என்று யார் சொன்னாலும் அதை நீ நம்பிக்கொண்டிருக்காதே. இதையெல்லாம் நம்பிக்கொண்டு உன்னுடைய நன்மைகளை இனிமேலும் நீ தொலைத்து கொண்டிருக்காதே. அத்தனையிலும் நீ விரும்பியது உனக்கு கிடைக்கும் வரை கருப்பன் உன்னை விட்டு எங்கும் செல்ல மாட்டேன். உன்னுடைய முயற்சிகளை மட்டும் நீ விட்டு விடாமல் முன்னேறிக் கொண்டே இரு. உன்னுடைய மாற்றங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எல்லா உண்மைகளும் நிச்சயமாக உனக்கு நீ விரும்பிய சந்தோஷத்தை கொடுக்காமல் போகாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நடப்பதையெல்லாம் நான் உணர்த்துகிறேன். பெறக்கூடியதை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இதற்கு மேலும் எதையும் விட்டுவிட துணியாமல் நீ முன்னே நிற்கும் பொழுது அத்தனை விஷயங்களிலும் நீ விரும்பிய மாற்றத்தை கண்கூடாக நீ கண்டுகொள்வாய். அத்தனை விஷயங்களிலும் நீ ஆசைப்பட்டதை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நீ இருக்கும் காலம் உனக்கு மாற்றத்தை எடுத்துச் சொல்லும் காலம். கருப்பன் சொன்னது போல உன் காலுக்குள் இருக்கின்ற செய்வினையை உடைத்தெறிந்து அடுத்த அடியை எடுத்து வைக்க வேண்டிய பொறுப்பு உன்னுடையது. நீ நினைத்தால் மட்டுமே எதுவும் இங்கே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ துணிந்து விட்டால் அத்தனையும் இங்கு நிச்சயமாக சாதாரணமாக உனக்கு நடந்துவிடும். எல்லாவற்றையுமே கருப்பன் எடுத்துச் சொல்லும் வேளை அதை நீ புரிந்து கொண்டால் உனக்கு நிச்சயமான வெற்றி உறுதி என்பதனை மறந்து விடாதே. எல்லா செய்வினைகளும் பொடி பொடியாகும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.